அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 11வது இறை வார்த்தை. மனிதரின் உள்ளத்தில் இருப்பதை அவர் உள் இருக்கும் மனமே அன்றி வேறு எவரும் அறிய முடியாது அன்றோ? அவ்வாறே கடவுள் உள்ளத்தில் இருப்பதை அவர் தம் ஆவியே அன்றி வேறு எவரும் அறியார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுளின் திருவுள்ளத்தையும் அவர் விருப்பத்தையும் அறிந்த பரிசுத்த ஆவியானவர் கடவுளின் மனமாக இருந்து செயல்படுகிறார் என்றும், கடவுளின் திருவுள்ளத்தையும் அவர் விருப்பத்தையும் பரிசுத்த ஆவியானவரை தவிர வேறு எவரும் அறியார் என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். கடவுளின் திருவுள்ளத்தை நாம் நிறைவேற்றி வாழும் போதுதான் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள முடியும் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 21ஆம் இறை வார்த்தையும், கடவுளின் திருவுள்ளத்தை நாம் நிறைவேற்றி வாழும் போதுதான் நாம் இயேசுவின் உறவுகளாக வாழ்கிறோம் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 50ஆம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகின்றன. பரிசுத்த ஆவியின் வழியாக கடவுளின் திருவுளம் என்ன, கடவுளின் விருப்பம் என்ன என்பதை அறிந்து அந்த கடவுளின் திருவுள்ளத்தை, கடவுளின் விருப்பத்தை இந்த உலகில் நாம் நிறைவேற்றி வாழும் போதுதான் நாம் இம்மையிலும் ஆசி பெற்றிருப்போம், விண்ணக ராஜ்யத்தையும் நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். மாறாக பரிசுத்த ஆவியின் வழியாக கடவுளின் திருவுளம் என்ன, விருப்பம் என்பதை நாம் அறிந்து கொள்ளாமல் நாம் சுய விருப்பத்தின்படி நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசீரை இழந்து வாழ்வோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. பரிசுத்த ஆவியின் வழியாக கடவுளின் திருவுள்ளத்தையும் அவர் விருப்பத்தையும் நாம் அறிந்து வாழ வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியோடு இணைந்து வாழும் போதுதான் அது சாத்தியமாகும் என்பதை உணர்ந்து வரப்போகிற நாட்களில் அந்த தூய ஆவியோடு இணைந்து வாழ்வோம். அந்த தூய ஆவியின் வழியாக கடவுளின் திருவுள்ளத்தையும் விருப்பத்தையும் அறிந்த நாம் இந்த உலகில் கடவுளின் திருவுள்ளத்தையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி வாழும் போது பரலோக பிதா இம்மையிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் பரிசுத்த ஆவியோடு இணைந்து அந்த பரிசுத்த ஆவியின் வழியாக உம்முடைய திருவுள்ளத்தை அறிந்து இந்த உலகில் நாங்கள் உமது திருவுள்ளத்தை நிறைவேற்றி வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.